பிரபல நடிகை மீனாவின் கணவர் கொரோனா தொற்று ஏற்பட்டு உயிரிழந்த நிகழ்ச்சி மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கமல், ரஜினி இப்படி எக்கச்சக்கமானவர்களுடன் நடித்து பிரபலமானவர். அவர் பெங்களூர் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வித்யாசாகர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். மீனாவுக்கு ஒரு மகள் உண்டு. மகள் பெயர் மேனிகா. மேனிகா விஜய்யுடன் நடித்த தெறி படம் மிகவும் பிரபலமானது. இந்த நிலையில் வித்யாசாகர் அவர்களுக்கு கொரோனா நோய் தொற்று ஏற்பட்டு நுரையீரல் பாதிப்பு அதிகமாகி சென்னை காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் மேல் சிகிச்சைக்காக எம்ஜிஎம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டார். பிரிவால் வாடும் மீனா அவர்களின் குடும்பத்திற்கு நாங்கள் காட்டு பசங்க தமிழ் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.